வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறக்க நடவடிக்கை, ஜனாதிபதி உறுதி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்காதிருக்க அனுர முடிவு. இந்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கான ஒதுக்கீடு அதிகரிப்பு. ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பஸ் கட்டணம் உயரும், எச்சரித்த பஸ் உரிமையாளர்கள். 77வது சுதந்திர தின விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார், கைதிகளை பார்வையிட சிறப்பு வாய்ப்பு. கொழும்பு துறைமுகத்துக்கு அடுத்தடுத்து வந்த வெளிநாட்டு போர்க்கப்பல்கள். ஜெனீவா செல்லும் அமைச்சர் விஜித தலைமையிலான சிறப்பு குழு. ஜனவரியில் மட்டும் 4943 டெங்கு நோயாளர்கள் அடையாளம். நாட்டில் தொழுநோயாளர்களை அடையாளம் காண்பதற்கான செயல்பாடுகள் தீவிரம். உறங்கிக் கொண்டிருந்த தந்தையை குத்திக் கொன்ற மகன், கொழும்பில் பயங்கரம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தற்போதைக்கு கடவுச்சீட்டு பெறுவதில் நிலவும் நெருக்கடிகளை குறைக்கும் வகையில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறந்து வைக்க உள்ளதாக ஜனாதிபதி anurakumaradissanayake உறுதியளித்துள்ளார்.
குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் இன்று ஊழல் மோசடியற்ற ஆட்சி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் நம்பிக்கையுடன் நாட்டுக்கு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டின் வரலாற்றில் உலக வங்கி வழங்கிய அதிகூடிய தொகையொன்றை அடுத்த வருடம் அளவில் இந்நாட்டில் விவசாயத்துறை அபிவிருத்திக்காக வழங்க உள்ளது. அதேபோன்று கடவுச்சீட்டு நெருக்கடியை தீர்ப்பதற்கும் நாங்கள் விரைவில் நடவடிக்கை மேற்கொள்வோம். விரைவில் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை செயல்பட வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். அதற்காக ஓய்வு பெற்றுள்ள ஊழியர்களை மீண்டும் தற்காலிக அடிப்படையில் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளோம். அதனூடாக விரைவில் கடவுச்சீட்டு பெறுவதில் உள்ள நெருக்கடிகளை தீர்த்து வைப்போம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் பிரசார கூட்டங்களில் பங்கு பெற்றாமல் இருக்க ஜனாதிபதி anurakumaradissanayake தீர்மானித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதி என்ற பொதுவான பதவியில் இருந்து கொண்டு தேர்தல் பிரச்சார மேடையேறுவது பொருத்தமற்றது என்பதை ஜனாதிபதி ஆளும் தரப்பின் உறுப்பினர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் அனைத்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலும் ஜனாதிபதி anurakumaradissanayake கலந்து கொள்ள உள்ளார். அத்துடன் மாவட்ட மட்டத்தில் நடத்தப்படும் பொதுமக்கள் கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் நடத்தப்படும் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்ளாமல் இருக்க ஜனாதிபதி anurakumaradissanayake தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகிறது.
இந்திய மத்திய அரசாங்கத்தால் நேற்றைய தினம் 2025 தொடக்கம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிதியமைச்சர் என்ற வகையில் நிர்மலா சீதாராமன் முன்வைத்துள்ளார்.
இதில் இந்திய வெளியுறவு அமைச்சுக்காக 20,516 கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் வெளிநாடுகளுக்கு உதவிகளை வழங்குவதற்காக 5,483 கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்டை நாடுகளில் நீர் மின் நிலையங்கள், வீட்டு வசதி, வீதிகள், பாலங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த சோதனை சாவடிகள் போன்ற பாரிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கைக்கு இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தினூடாக 300 கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது இலங்கை ரூபாயில் சுமார் 1032 கோடியாகும். இலங்கை பொருளாதார மந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதால் அதற்கான ஒதுக்கீடு 245 கோடியிலிருந்து 300 கோடி இந்திய ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
உடல்நிலை பாதிப்பால் உயிரிழந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியைகள் இன்று இடம்பெற்றது.
இன்று காலை 8:30 மணி முதல் சமய கிரியைகள் இடம்பெற்று பின்னர் முக்கிய அரசியல்வாதிகளின் அஞ்சலி உரைகள் இடம்பெற்றது. பொதுமக்களின் அஞ்சலிக்காக அவரது உடல் மாவிட்டபுரத்தில் உள்ள வீட்டின் முன்றலில் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று முற்பகல் தகன நடவடிக்கைக்காக அவரது உடல் வீட்டில் இருந்து எடுத்து செல்லப்பட்டது. இதன்போது உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பெருமளவிலான பொதுமக்கள் ஒன்று திரண்டு மாவை சேனாதிராஜாவுக்கு இறுதி மரியாதை செலுத்தினர்.
முறையான பொது போக்குவரத்து முறையின்மையால் நாடு வருடாந்தம் 500 பில்லியன் ரூபாய் இழப்பை சந்திக்கிறது எனவும் வாகன இறக்குமதி மீதான தடைகள் தளர்த்தப்பட்டவுடன் இந்த இழப்பு இரட்டிப்பாகும் எனவும் தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், புதிய கார்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் இறக்குமதியால் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும், அதனால் ஏற்படும் செலவுகள் மீண்டும் நாட்டிற்கு சுமையாக மாறும் என அவர் எச்சரித்தார். இறக்குமதி செய்யப்படும் பஸ்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளதால் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பஸ் கட்டணம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மக்கள் தொகையில் கால் பகுதியினர் பொது போக்குவரத்தை நம்பியுள்ளனர். பலர் தனியார் வாகனங்களை பயன்படுத்துகின்றனர். இந்த சவால்களை எதிர்கொள்ள உயர்தர பேருந்துகளின் இறக்குமதியை உறுதி செய்யும் அதே வேளையில் பொது போக்குவரத்து அமைப்பை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் கெமுனு விஜயரத்ன வலியுறுத்தினார்.
தேசிய மறுமலர்ச்சியில் இணைவோம் என்ற தொனிப்பொருளில் சுதந்திர சதுக்க வளாகத்தில் 77வது சுதந்திர தின விழாவை சிறப்பான முறையில் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டுக்கான சுதந்திர தின விழாவை குறைந்த செலவில் பொதுமக்களுக்கு குறைந்த அசௌகரியத்துடன் அதிக மக்கள் பங்கேற்புடன் நடத்த அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. இராணுவ அணிவகுப்பு 1873 இராணுவ வீரர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வருட அணிவகுப்புக்கு முப்படைகளின் கவச வாகனங்களை பயன்படுத்த வேண்டாம் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 19 விமானங்கள் சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு 3 விமானங்கள் மட்டுமே தேசத்தின் கொடியை வானில் ஏற்றிச் செல்ல பயன்படுத்தப்படுகின்றன. சுதந்திர தினத்தன்று நண்பகல் 12 மணிக்கு கடலில் கப்பலில் கடற்படையினரால் நடத்தப்படும் பாரம்பரிய 25 துப்பாக்கி வீர வணக்கம் இந்த ஆண்டும் நடைபெறவுள்ளது.
சுதந்திர தினத்தையொட்டி சிறை கைதிகளை பார்ப்பதற்கு திறந்த பார்வையாளர்களுக்கு சிறப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
சிறைச்சாலைகள் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி 4ஆம் திகதி கைதிகளின் உறவினர்களால் கொண்டுவரப்பட்ட உணவு மற்றும் சுகாதாரப் பொருட்கள் ஒரு கைதிக்கு போதுமான அளவு வழங்குவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
பங்களாதேஷ், இந்தோனேசியா மற்றும் பாகிஸ்தான் நாட்டு கடற்படை கப்பல்கள் 3 அடுத்தடுத்து கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன.
உத்தியோகபூர்வ விஜயமாக இக்கப்பல்கள் வருகை தந்துள்ளதாக கடற்படை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் கடற்படையின் PNS அஸ்லட் என்ற போர்க்கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இக்கப்பல் இலங்கை கடற்படை சம்பிரதாயங்களுக்கு அமைய வரவேற்கப்பட்டது. இக்கப்பல் 133 மீட்டர் நீளமுடையதாகும். 243 பணியாட்களை கொண்ட இதன் கேப்டனாக முகமது அசார் அக்ரம் கட்டளை அதிகாரியாக பணியாற்றுகின்றார். இக்கப்பல் எதிர்வரும் 4ஆம் திகதி நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது. இதேவேளை நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இந்தோனேஷிய கடற்படையின் போர்க்கப்பலான கிரீபங் டொமோ 357 கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. 97 மீட்டர் நீளமுடைய இக்கப்பல் 111 பணியாளர்களை கொண்டது. இதன் கட்டளை அதிகாரியாக கேப்டன் டெடி குணவன் வித்யாத் மோகே செயல்படுகிறார். இக்கப்பல் விநியோக மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்த பின்னர் நேற்று சனிக்கிழமை நாட்டிலிருந்து புறப்பட்டது. வெள்ளியன்று வருகை தந்த பங்களாதேஷ் போர்க்கப்பல் PNS Somudra இன்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான ராஜதந்திர சிறப்பு குழு எதிர்வரும் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவாவுக்கு விஜயம் செய்கிறது.
இலங்கைக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுகள் குறித்து விசேட அறிக்கையை இலங்கை தரப்பு சமர்ப்பிக்க உள்ளதுடன் சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பான நீண்ட தெளிவுபடுத்தலை முன்வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் மனித உரிமை பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் எந்த தீர்மானத்தின் நகல் வடிவையும் இலங்கை தொடர்ந்து எதிர்க்கவும், இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற போர் குற்றங்கள் குறித்து ஆதாரங்களை சேகரிக்கவும், வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் தீர்மானத்தை நிராகரிக்கவும் ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இறுதி அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்மானத்தின் நகல் வடிவை நிராகரிப்பதற்கு ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இதேவேளை உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாக உறுதியளித்துள்ளது. ஆனால் ஜெனீவா தீர்மானத்தில் உள்ள பல விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் முன்னெடுப்புகளுக்கு சர்வதேசத்தின் ஒத்துழைப்புகளை ஜெனீவாவில் கோரவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறிப்பாக தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையிலேயே சிறப்பறிக்கை அமைய உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார்.
விசேட தேவையுடைய சமூகத்தினரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக நாடாளுமன்றத்தில் குழு ஒன்றை உருவாக்குவதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். விசேட தேவையுடையோரின் அமைப்புகளினது ஒன்றியத்துடனான சந்திப்பின் போது சபாநாயகர் இதனை குறிப்பிட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்போது விசேட தேவையுடையவர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டதுடன் அவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சுயாதீன ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட வேண்டியதன் அவசியமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை சைகை மொழியை தேசிய மொழியாக்கும் சட்டம் மூலம் விரைவாக நிறைவேற்றப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் விசேட தேவையுடைய அமைப்புகளின் ஒன்றியத்தினது உறுப்பினர்களால் இதன்போது சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்தில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்தில் மட்டும் 4943 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் தான் அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் 1382 பேர், கம்பஹா மாவட்டத்தில் 764 பேர், காலி மாவட்டத்தில் 315 டெங்கு நோயாளிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டில் வருடாந்தம் சுமார் 2000 பேர் வரை தொழுநோயினால் பாதிக்கப்படுவதாகவும் தொழுநோயாளர்களை அடையாளம் காண்பதற்கான செயற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தேசிய தொழுநோய் ஒழிப்பு இயக்கத்தின் பணிப்பாளர் வைத்தியர் நிருபா பல்லேவத்து குறிப்பிட்டுள்ளார்.
தொழுநோயாளர்களில் 12% 15 வயதுக்குட்பட்டவர்கள் என தரவுகள் தெரிவிக்கின்றன. குறித்த தொழுநோயாளர்களில் 6 வீதமானவர்களுக்கு உடல் அவயங்களை இழக்க நேரிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோயானது சமூகத்தில் தொடர்ந்தும் பரவி வரும் ஒரு தீவிர நோயாக உள்ளது. நோயாளர்களை விரைவில் அடையாளம் கண்டு சிகிச்சை அளிப்பதனூடாக இந்த நோய் பரவலை தடுப்பதற்கு இயலுமானதாக இருக்கும். இது தொடர்பில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியமாகும். இதனூடாக தொழுநோய் தொடர்பான தவறான அபிப்பிராயங்களை இல்லாமல் செய்வதற்கும் நோயாளர்களுக்கு உரிய வகையில் சிகிச்சை அளிப்பதற்கும் இலகுவானதாக இருக்கும் எனவும் வைத்தியர் நிருபா பல்லைவத்த தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு விநியோகிப்பதற்காக உணவு ஆணையாளர் திணைக்களத்திற்கு சொந்தமான வெயங்குட களஞ்சிய சாலை வளாகத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த அரிசி, பருப்பு, பேரிச்சம்பழம் உள்ளிட்ட 1.5 மில்லியன் கிலோகிராம் உணவுப் பொருட்கள் காலாவதியாகி இருப்பதாகவும் அவை நுகர்வுக்கு பொருத்தமற்றது என்பதும் தெரிய வந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் உலக உணவு திட்டத்தின் கீழ் மேற்படி உணவுப் பொருட்கள் நன்கொடையாக பெறப்பட்டுள்ளன. உணவு ஆணையாளர் திணைக்களத்திற்கு சொந்தமான வெயங்கொடை மாவட்ட தானிய களஞ்சியத்திற்காக 28,000 சதுர அடி பரப்பளவை கொண்ட 16 களஞ்சிய சாலைகள் உள்ளன. அவற்றில் 10 களஞ்சிய சாலைகள் உணவு சேமிப்பிற்காக பயன்படுத்தப்படுகின்றன. கடந்த ஆண்டு உலக உணவு திட்டத்தின் கீழ் நாட்டிற்கு வழங்கப்பட்ட 1.5 மில்லியன் கிலோகிராம் அரிசி, பருப்பு மற்றும் பேரிச்சம்பழம் ஏழைகள் மற்றும் பாடசாலை குழந்தைகளுக்கு இலவசமாக விநியோகிக்க அங்குள்ள 3 களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்கப்பட்டன. கசகஸ்தான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பெறப்பட்ட உணவுப் பொருட்களை அதிகாரிகள் சரியான நேரத்தில் விநியோகிக்க தவறியதனால் உணவுப் பொருட்கள் தற்போது காலாவதியாகிவிட்டன. இந்த விவகாரம் குறித்து ஆராய்வதற்காக தேசிய மக்கள் சக்தியின் பிரதியமைச்சர் முகமது முனீர், பாராளுமன்ற உறுப்பினர் ருவான மாபலகம மற்றும் போலீஸ் அதிகாரிகள் குழு வேங்குடி மாவட்ட தானிய களஞ்சியத்திற்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு உடப்பு போலீஸ் பிரிவின் பெரிய குழனி பகுதியில் மகனின் தாக்குதலுக்கு இலக்காகி தந்தை ஒருவர் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று அதிகாலையில் பதிவாகியுள்ளது. உடப்பு ஆடிமுனை பகுதியைச் சேர்ந்த 63 வயதான நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். பெரிய குழனி பகுதியில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்த ஒருவர் உடல்நலக்குறைவு காரணமாக உடப்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இறந்துவிட்டதாக உடப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடலை பரிசோதித்து சட்ட வைத்திய அதிகாரி இது சந்தேகத்திற்கிடமான மரணம் எனவும் நீதவான் விசாரணை தேவை எனவும் அறிவித்துள்ளார். அதன்படி முன்னெடுத்த விசாரணையில் இந்த மரணம் ஒரு கொலை எனவும் தந்தை உறங்கிக் கொண்டிருந்த போது மகன் தந்தையின் மார்பில் கத்தியால் குத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் இறந்தவரின் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதும் அன்று அவரது சிகிச்சைக்காக தந்தை வராததால் ஏற்பட்ட கோபத்தில் தந்தையை அவர் கத்தியால் குத்தியதாகவும் தெரிய வந்தது. சடலம் புத்தளம் மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் குற்றத்தை செய்த சந்தேக நபரான 20 வயதான மனநலம் பாதிக்கப்பட்ட மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் உடப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மக்களுக்கு ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் ஆயுர்வேத அழகு சாதன பொருட்களை சிறப்பான தரத்தில் வழங்குவதை இலக்காக கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நளிந்த ஜயதிஸ்ஸ ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் தயாரிப்புகள் ஒழுங்குமுறை சபையின் புதிய உறுப்பினர்களுக்கு பணிப்புரை விடுத்தார். ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் பொருட்கள் ஒழுங்குமுறை சபைக்கு உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், ஆயுர்வேத துறையின் ஒழுங்குமுறை பொறுப்பிலிருந்து விலகியிருக்கும் போது தரமான மற்றும் உயர்தர பொருட்கள் மக்களுக்கு கிடைப்பதில்லை. தற்போது அது குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆயுர்வேத அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஆயுர்வேத மருந்துகளின் அனைத்து தயாரிப்புகள் மற்றும் உட்பொருட்களை ஒழுங்குபடுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து அமைச்சர் புதிய உறுப்பினர்களுடன் உரையாடினார். மேலும் மேற்கத்திய மற்றும் ஆயுர்வேத மருத்துவமனை அமைப்புகளை ஒன்றிணைக்கும் போது சுற்றுலா பகுதிகளில் மனித மற்றும் பௌதிக வசதிகளை துரிதமாக அபிவிருத்தி செய்யுமாறு அரசாங்கம் கோருவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன் பற்று தெற்கு பகுதியில் உடலில் கயிறு கட்டிய நிலையில் முதியவர் ஒருவரின் சடலம் குளத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. 70 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த குறித்த முதியவர் வேதனை தாங்க முடியாமலே தனது உயிரை மாய்த்துக் கொண்டதாக தெரிய வருகிறது. மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வவுனியா மகாரம்பி குளத்தில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து விழுந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் அனுராதபுரம் நிக்கவரட்டிய பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய சத்துரங்க ஹேரத் என்ற இளைஞனே பலியாகியுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஏறி திருத்தப் பணிகளை முன்னெடுத்து வந்த ஊழியர் ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதனால் படுகாயமடைந்த அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.